Audio Jungle.
Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லோரோட மோஸ்ட் ஃபேவரட் மாங்காய் சாதம் தான். மாங்காய் சாதம் செய்ய ஃபஸ்ட்டு மாங்காய் ஒரு சைஸ் பெரிய மாங்காவை எடுத்துகிட்டு அதை நல்லா தோல் சீவிட்டு, தோல் சீவிட்டும் செய்யலாம், தோல் சீவாமலும் செய்யலாம், உங்கள் இஷ்டம் தான். நான் தோல் சீவிட்டு செய்கிறேன். அதை வந்து கேரட் பீட்ரூட்லாம் துருவுறேன். கே கேரட் துருவல் வச்சு நல்லா மாங்காய் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா க துருவிக்கணும். துருவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பாருங்கள். இது மாதிரி நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி துருவிடணும். மாங்காய் சாதம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துருவிய மாங்காய், தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கடுகு, காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு.
மாங்காய் துருவி வச்சுருக்க மாங்காய், எண்ணெய், கடுகு உளுத்தம்பருப்பு, சீரகம், மஞ்சள்தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தேவையான அளவு, கடலை உளுத்தம்பருப்பு.
இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடை ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதை நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் ஒன்று ஒன்றா போடலாம். ஃபஸ்ட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். அது நல்லா பொரியணும். அது பொரிய வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் போடணும். உடனே உடனே போட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நெக்ஸ்ட்டு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணணும். இல்லைன்னா தீஞ்சிரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் நான் மூணு காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா அதில் வந்து நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி எல்லா பொருளுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா மாங்காய், துருவிய மாங்காய். மாங்காய் துருவி வச்சோம் பார்த்திங்களா, அந்த மாங்காய் நல்லா ஆட் பண்ணி இதை நல்லா அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நம்ம ஃபஸ்ட் தாளித்த பொருட்கள் எல்லாத்த கூடவும் நல்லா ஆட் சேர்ந்து வர மாதிரி அதை நல்லா வதக்கிக்கணும். அதோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மாங்காய் வந்து சூப்பராக, மாங்காய் சாதம் சூப்பராக இருக்குங்க. எல்லாம் செஞ்சு பாருங்கள். இப்போ மாங்காய் சீசன் தான், அதனால் சீப்பாகவே மாங்காய் இப்போ ரேட் கிடைக்குது. மாங்காய் வாங்கி செஞ்சு சா மாங்காய் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் அதில் தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு இப்போ நல்லா அது வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணினே இருந்திங்கன்னா அது வந்து நல்லா திரண்டு வரும். அப்போ தான் அது வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கைவிடாமல் இருக்கணும், இல்லைன்னா அது வந்து தீஞ்சிரும்.
சிம்மில் வச்சுட்டு நம்ம செய்யலாம். வதக்கினே இருந்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம சாதம் வடித்து அதை ஆற வச்சுட்டு தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து சாதம் கெட்டு போகாமல் இருக்கும், ஒன்றோடு ஒன்று சாதம் ஒட்டாமலும் இருக்கும். இப்போ நல்லா வந்து மாங்காய் அந்த இது வந்து ரெடி ஆகிடுச்சி தொக்கு. அது கூட வந்து சாதம் நம்ம வடித்து ஆற வச்சோம் பார்த்திங்களா, அந்த மாங்காய் நல்லா ஆட் சாதம் நல்லா ஆட் பண்ணி இந்த மா மாங்காய் கிரேவியோடு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் சாதம் வந்து எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப மாங்காய் சாதம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி சர்வ் பண்ணி மாங்காய் சாதத்தை நம்ம சாப்பிடலாம். இப்போ மாங்காய் சாதம் வந்து நான் சீமந்த டைம்லேயும் செஞ்சு கொடுப்பாங்க சில பேருக்கு. கன்சீவாக இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் யாருனா கன்சீவாக இருந்தாங்கன்னா மாங்காய் சாதம் செஞ்சு கொடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருனா கன்சீவாக இருந்தாலும் அவங்களுக்கு மாங்காய் சாதம் செஞ்சு கொடுங்க. Okay, thank you, bye.